நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் rhema evanjalikal mission என்கிறதான இந்த சுவிசேஷ ஊழியத்தின் அடுத்த ஒரு பகுதியாக சொல்லப்பட்டிராத இடங்கள், அறிவிக்கப்படாத இடங்கள், அந்த மக்களுக்கு நடுவிலே ஆண்டவருடைய அன்பை சொல்வதற்கும் ஆண்டவருடைய காரியத்தை அவர்களுக்கு அறிமுகம் செய்வதற்கும் ஆண்டவர் இந்த ஊழியத்தை ஏற்படுத்தி நம்முடைய கைகளிலே அவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே ரேமா மிஷனரி இயக்கம் என்று இந்த சுவிசேஷ ஊழியத்தின் ஒரு பகுதியாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆண்டவருடைய வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் வேலூர் பகுதியை சேர்ந்த சகோதரர் பால் விஜயன் அவர்கள் குடும்பமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக அங்கே ஊழியம் செய்கிறார்கள். அவர்கள் சந்திக்கிற அந்த இன கூட்ட மக்கள் யார் என்றால் கோயா என்கிறதான ஒரு ஆதிவாசி கூட்டம். அந்த மக்களுக்கு ஆண்டவரை தெரியாது. அவர்கள் இன்னும் கூட கிராமங்களிலே நாகரிகம் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் அநேகருக்கு படிப்பறிவு கிடையாது. அவர்களுக்கு முறையான கல்வி அங்கே கிடையாது. ஒவ்வொரு நாளும் பேப்பரில் நீங்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பகுதிகளிலே கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் ஏராளமாய் தோன்றி இருக்கிறார்கள். அவர்கள் அங்கே நம்மை ஊழியம் செய்ய விடுவதில்லை. கடந்த வருடம் கிறிஸ்துமஸ் சமயத்திலே ஆந்திரா மாநிலத்திலிருந்து ஒரு வேன் பிடித்து இளைஞர்கள் ஊழியம் செய்வதற்காக சத்தீஸ்கர் இந்த கொண்டா பகுதிக்கு வந்தார்கள். இந்த கொண்டா என்கிற அந்த பஞ்சாயத்து ஒன்றியம், ஊராட்சி ஒன்றியம், அந்த பகுதியில் உள்ள கிராமங்களிலே சென்று கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடி ஆண்டவருடைய அன்பை அவர்கள் அங்கே சொல்லிவிட்டு கொண்டா மெயின் ரோட்டில் வேன் வந்து நின்றது. அந்த வேனில் உள்ள ஒருவருக்கு கொஞ்சம் தலை சுற்று இருந்ததுனால அங்கிருந்த மெடிக்கல் ஸ்டோரில் போய் ஒரு மாத்திரை வாங்கிறதுக்காக ஒருவர் போனார்.
ஆகவே இந்த மெயின் ரோட்டில் அந்த வேன் நிற்கிறது. வேன் நிறைய ஒரு 10-12 பேர் இருக்கிறார்கள், ஆண்களும் பெண்களும். ஊழியத்தை முடித்துவிட்டு ஊருக்கு திரும்புகிற ஒரு நேரம். ஆகவே இந்த மாத்திரை வாங்க போனவரை ஆளை காணும். கொஞ்சம் நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. அதனால் வேன்லேருந்து இவரெல்லாம் இறங்கி நின்று, சரி சும்மா தானே நிற்கிறோம், ஒரு சுவிசேஷ பாடல் ஏசப்பாவுடைய அன்பை பற்றி பாடுவோம் என்று தெலுங்கு மொழியிலே பாடினார்கள். அவ்வளவுதான். உடனடியாய் கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் அங்கே அந்த இடத்துக்கு வந்தார்கள். யார் யாருக்கெல்லாமோ ஃபோன் பண்ணினார்கள். காவல்துறையினர் வந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் அப்படியே கைது செய்து காவலிலே அடைத்தார்கள். யாரெல்லாமோ போனாங்க, பேசினாங்க. அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சொன்னார், மேலே இருந்து எங்களுக்கு ப்ரெஷர். ஒரே வார்த்தை, மேலே இருந்து எங்களுக்கு ப்ரெஷர், நாங்கள் கைது செய்திருக்கிறோம். 15 நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. 15 நாள் கழித்து கோர்ட்டில் ஜாமீன் கொடுக்கப்பட்டது. ஜாமீனில் இப்போ அந்த டீம், அந்த சுவிசேஷ குழு தெலுங்கானா போயிருக்காங்க. ஆந்திரா தெலுங்கானாவை சார்ந்தவர்கள். சும்மா ரோட்டில் நின்று சுவிசேஷம் கூட அறிவிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாநிலம்தான் சத்தீஸ்கர். அந்த மாநிலத்தில் தான் இந்த பால் விஜயன் என்கிற சகோதரர் மனைவி பிள்ளைகளோடு அங்கே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய ஊழியத்தினுடைய அறுவடையினாலே நிறைய கோயா இனத்து குடும்பங்கள் முதல் தலைமுறையாய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து அவர்கள் ஆவியினுடைய அனுகிரகங்களை பெற்று அங்கே ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். 6 இடங்களிலே சின்ன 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 அளவிலே ஆலயமாக அவர்கள் கூடி ஆராதிக்கிறார்கள். அங்கே 2 இடங்களிலே ஆலயம் இல்லாத இடங்களிலே ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. மற்ற இடங்களிலே ஏற்கனவே ஆலயங்கள் கட்டப்பட்டிருந்த இடங்கள் அங்கே ஆலயங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது ஊழியங்கள். எந்த ஒரு சபை பிரிவையும் சேராது அவர்கள் சுயாதீனமாய் ஆண்டவரை தொழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஏதாவது பெயர் உண்டா? கிடையாது. அவர்களுக்கென்று ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் உண்டா? கிடையாது. ஊழியம் முழுக்க முழுக்க ஆண்டவருடைய ஊழியமாய் அந்த ஊழியத்திலிருந்து வருகிற எல்லாவற்றையும் அந்த கோயா மக்களுக்குத்தான் அவ்வளவு.
அங்கிருந்து எதையும் சம்பாதிப்பதற்காக அந்த சகோதரர் அங்கே வேலை செய்யவில்லை. அவரும் அவருடைய குடும்பமும் சாப்பாட்டுக்காக அவர்கள் ஒரு பேக்கரி வைத்திருக்கிறார்கள். 6 நாளும் வேலை செய்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள். மாலை நேரங்களிலே கிராமங்களிலே சென்று ஊழியம் செய்கிறார்கள். அங்கே அந்த ஊழியத்தோடு நான் இணைந்து அந்த மக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க நான் போயிருக்கிறேன். அவர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்களோடு நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசியிருக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்தை நாங்கள் பால் விஜயன் அவர்களோடு இணைந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு அநேக தேவை. முதல் தலைமுறையாய் ரெஸ்ட் ரூம் பயன்படுத்த தெரியாத கிராம மக்கள் அங்கே உண்டு. இப்பொழுதுதான் முதல் முறையாய் நம்முடைய அங்கே ஆராதிக்கிற அந்த கோயா மக்கள் ஆராதிக்கிற ஆலயத்தின் பின்னால் ரெஸ்ட் ரூம் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்கு நாகரிகங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். அவருடைய பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களிலே சேர்த்து விடுகிறோம். மேல் படிப்புக்காக அந்த மக்களுக்கு உதவி செய்கிறோம். ஆண்டவர் அற்புதமாய் அந்த மக்களை ஆசீர்வதிக்கிறார். நிறைய கிராமங்களில் தெருக்களிலே நின்று இயேசுநாதருடைய அன்பை சொல்லும் பொழுது ஆச்சரியமாய் வந்து கேட்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறோம். அவர்கள் எதை எதையோ அவர்கள் நம்பிக்கொண்டு வாழ்க்கையில் ரொம்ப கீழான நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்க, சரியான அக்ரிகல்ச்சர் அவர்களுக்கு தெரியாது, சரியாய் வழிநடத்துவதற்கு ஆள் இல்லை அங்கே. திருமண காரியங்கள் இவைகளிலெல்லாம் அவர்களுக்கென்று சில சட்டத்திட்டங்களை வைத்துக்கொண்டு இஷ்டத்திற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன வயதிலே திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை சர்வ சாதாரணமாக இந்த கிராமங்களிலே பண்ணி கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு இந்த ஒழுக்கம் நிறைந்த வாழ்வு ரொம்ப பிடித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த அருமையான போதனைகள் அவர்களுக்கு மிகவும் அவர்கள் அதை விரும்புகிறார்கள். ஆனால் பாவம், நிறைய கிராமங்களில் போய் சொல்வதற்கு ஆள் இல்லை. அந்த மாநிலத்திலே கொஞ்சம் பயம் உண்டு. நக்சலைட்ஸ், அங்கே நிறைய தீவிரவாத செயல்கள் நடக்கும். திடீர் திடீர்னு கண்ணி வெடி வைத்து ஆட்களை கொன்றுவாங்க. நம்மளை மாதிரி ஆட்கள் இங்கிருந்து வெளியிலிருந்து போகலாம் முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு தான் போக வேண்டும். ஆனால் அங்குள்ளவர்கள் ஊழியம் செய்வதற்கு அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அங்குள்ளவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்களுக்கு bible ஐ நம்ம கற்றுக் கொடுத்து விட்டால் இனி அவர்கள் அவர்கள் மக்களுக்கு கட்டாயம் ஆண்டவருடைய அன்பை சொல்வார்களே.
அப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை சத்தீஸ்கர் மாநிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே நம்முடைய ரேமா மிஷனரி இயக்கமாக அந்த ஊழியத்தை நாம் மேற்பார்வையிட்டு செய்து கொண்டிருக்கிறோம். என கண்பானவர்களே, மிஷனரி ஊழியம் என்பது தேவை நிறைந்த ஊழியம். தேவை என்ற உடனே நம்முடைய மனதில் காணிக்கை இல்லை, இல்லை, இல்லை. மிஷனரி ஊழியம் என்பது தேவை நிறைந்த ஊழியம் என்றால் அதிகமான ஜெபம் தேவை. ஜெபம் மாத்திரம் தேவை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் சத்தீஸ்கர் மாநிலத்துக்காக ஜெபியுங்கள். அங்கு இருக்கிற கோயா மக்களுக்காக ஜெபியுங்கள். அந்த மக்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ விசுவாசத்திலே அவர்கள் உறுதியாய் நிற்க வேண்டும். ஏனென்றால் அங்கே உபத்திரவங்கள் ஜாஸ்தி, அங்கே பிரச்சனைகள் ஜாஸ்தி. படிப்பறிவில்லாத கிராமங்கள் ஏராளமாக இருக்கிறது. அவர்களுக்கு சரியாய் உடுத்த தெரியாது, அவர்களுக்கு சரியாய் அக்ரிகல்ச்சர் அந்த விவசாயம் பண்ண தெரியாது, அவர்களுக்கு சரியான பள்ளி படிப்பு இல்லை. அங்குள்ள சிறுவர்கள் எல்லாம் அப்படியே சும்மா தெரிகிறாங்க. அவர்களை அழைத்து ஒரு இடத்துல உட்கார வைத்து ஆண்டவருடைய அன்பை சொல்லி 2 பாட்டை சொல்லி அவர்களை ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்து அடிப்படை காரியங்களை செய்வதற்கு அங்கே ஆட்கள் தேவை. தேவை நிறைந்த மிஷினரி ஊழியம். அதில் முதலாவது அதிகமான ஜெபங்கள் எங்களுக்கு தேவை. நாங்கள் உங்களிடத்தில் கேட்பதெல்லாம் எங்களோடு இணைந்து சத்தீஸ்கர் மாநிலம் அங்கிருக்கிற பிரச்சனைகள் மாறி கடவுளை இயேசு கிறிஸ்துவை விடுதலையோடு அவர்கள் ஆராதிக்கும்படிக்கு ஆண்டவர் ஏற்ற காரியங்களை செய்யும்படி இந்த மாநிலத்துக்காக நீங்கள் முதலாவது ஜெபியுங்கள். 10 மாவட்டங்கள் இருக்கிறது. வரும் நாட்களிலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் எதற்காய் ஜெபிக்க வேண்டும் என்கிற அந்த காரியங்களை எல்லாம் நாங்கள் தெளிவாய் இந்த செய்தியின் வழியாய் உங்களுக்கு தருகிறோம். ஒருவேளை நான் ஜெபிக்க விரும்புகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், சொல்வீர்களானால், திரையில் பார்க்கிற என்னுடைய அந்த அலைபேசி எண்ணுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான ஜெபக்குறிப்புகளை நாங்கள் அனுப்பி நாம் சேர்ந்து ஜெபிக்கலாம். முதலாவது மிஷினரி பணிகளுக்கு இன்றியமையாத அஸ்திபாரமான தேவை ஜெபம். நீங்கள் ஜெபித்தால் போதும். நீங்கள் ஜெபிக்க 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 ஆண்டவர் இந்த ஊழியத்தினுடைய பொருளாதார தேவைகளை சந்திப்பார்.
ஏனென்றால் இது அவருடைய ஊழியம், இது அவருடைய வேலை. அவர் தன்னுடைய வேலையை நஷ்டப்பட விடமாட்டார். அவர் தன்னுடைய வேலைக்கு யாரையாவது கொண்டு அவர் பொருளாதாரத்தை சந்திப்பார். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த ஊழியத்திற்காக உண்மையாய் ரெகுலராய் ஜெபிக்கணும். எங்களுக்கு ஜெபம் அவசியமாய் இருக்கிறது. எங்களுக்கு ஏராளமான ஜெபம் தேவை. ரெண்டாவதாக, இந்த மிஷினரி ஊழியத்திற்கு, ஊழியம் தேவை நிறைந்த ஊழியம், இந்த ஊழியத்திற்கு ஆட்கள் தேவை. ஆட்கள் தேவை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தெருவுக்கு தெருவு ஆண்டவருடைய பிள்ளைகள் திரளாய் ஊழியக்காரர்கள் இருக்கு. சின்னதும் பெருசுமாய் நிறைய ஊழியங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஏவுவாரானால், ஆண்டவர் உங்களை அழைப்பாரானால், சத்தீஸ்கர் மாநிலத்துக்குள்ளே வாருங்கள். சவால் நிறைந்த அந்த மாநிலத்துக்குள்ளே வாருங்கள். நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாய் நிற்கிறோம். ஏனென்றால் நாங்களே களத்தில் தான் அங்கே நின்று ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு முறை பாருங்கள். எங்களுக்கு ஆட்கள் தேவை. வாலண்டியர்ஸாய் தன்னார்வமாய் இந்த பணிக்கென்று வேலை செய்ய எங்களுக்கு ஆட்கள் தேவை. எங்களுக்கு ஆட்கள் தேவை. நான் உங்களிடத்தில் காணிக்கை கேட்கவே இல்லை. நீங்கள் எங்களுக்கு பணம் தாருங்கள் என்று நான் உங்களிடத்தில் சொல்லவே இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு தேவையான ஊழியத்திற்கு தேவையான சகல பொருளாதார தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார். ஏன் உங்களையே கூட, உங்கள் மனதையே கூட ஏவி ஆண்டவர் ஊழியத்திற்கு கொடுக்க வைப்பார். ஆனால் எங்களுக்கு தேவையெல்லாம் ரெண்டே ரெண்டு காரியம். ஒன்று, திரளான ஜெபம் எங்களுக்கு தேவை. நீங்கள் ஜெபிக்க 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 ஆண்டவர் எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். நல்ல பாதுகாப்பை தருவார். தேவைகளை எல்லாம் சந்திப்பார். ரெண்டாவது, எங்களுக்கு ஆட்கள் தேவை. எங்களுக்கு ஆட்கள், ஆண்டவர் அன்றைக்கே சொன்னார், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். நாங்கள் கேட்கிறோம், அறுப்பு மிகுதி, எங்களுக்கு தன்னார்வ தொண்டர்கள் வாருங்கள், வாலண்டியர்ஸாக எங்களுக்கு ஊழியத்தை, இந்த ஊழியத்தில் இணைந்து கொள்ளுங்கள், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வாருங்கள். அழைக்கப்பட்டோர் அத்தனை பேரும் நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும். சத்தீஸ்கர் மாநிலம் என்று அல்ல, ரேமா மிஷினரி ஊழியம் என்று மாத்திரமல்ல, எத்தனையோ ஊழியங்கள் இருக்கிறது. IMS இருக்கிறது, FMBB இருக்கிறது, விஸ்வவாணி, எத்தனையோ ஊழியங்கள் வட இந்தியாவில். ஏதாவது உங்களுடைய அழைப்பின்படி அந்த ஊழியங்களிலே போய் இணைந்து கொள்ளுங்கள், அந்த ஊழியங்களை செய்யுங்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த சனிக்கிழமை சத்தீஸ்கர் மாநிலத்திலே நடைபெறுகிற கோயா ஆதிவாசி மக்கள் இன கூட்டத்திற்கு நடுவே நடைபெறுகிற நம்முடைய ஊழியங்களுக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க ஆரம்பிப்போமா? மகா இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, ஒரு முறை கூட கேள்விப்பற்றாத மக்கள் நிறைந்த சத்தீஸ்கர் மாநிலத்திற்காக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் அப்பா. அங்கே இருக்கிற ஏராளமான கோயா இன மக்களுக்காக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். அந்த திராவிட மக்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. திராவிடர்கள்தான் இந்தியா முழுவதிலும் காடுகளிலும் மலைகளிலும் ஆதிவாசி மக்களாய் இன்றைக்கு கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான மிஷினரிகள் புறப்பட்டு வட இந்தியாவுக்கு வருகிறார்கள். தங்கள் வேர்களை தேடி, தங்கள் இனத்தை தேடி. சத்தீஸ்கர் மக்களுக்கு நடுவிலே பெரிய மாற்றம் உண்டாகும்படிக்கு ஆண்டவரே, இந்த மிஷினரி ஊழியத்திற்காய் ஜெபிக்கிறவர்களை எங்களுக்கு எழுப்பித்தாரும் அப்பா. நிறைய ஜெப குழுக்கள் எங்களுக்கு தேவை. ஆலயங்களிலே இருக்கிற வாலிபர்கள், பெரியவர்கள் 2 பேர், 3 பேர், 5 பேர் என்று சேர்ந்து ரெகுலராய் ஜெபிக்கிற ஜெபக்குழுக்கள் எங்களுக்கு தேவை ஆண்டவர். கர்த்தர் பெரிய காரியங்களை செய், கர்த்தர் பெரிய காரியங்களை செய், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த சத்தீஸ்கர் மாநிலத்திலே நடைபெறுகிற கோயா இனத்து மக்களுக்கு நடுவிலே நடைபெறுகிற இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கவும், இந்த ஊழியத்திலே நேரடியாய் நீங்கள் ஈடுபட்டு உழைக்கவும் விரும்புகிறவர்கள் திரையில் காண்கிற தொலைபேசி எண்ணுக்கு எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.